மேஷம் ராசியில் இருக்கிற நீங்கள் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. இதனால தான் நிறைய விதமான சிறப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. ஒரு சில விஷயத்தில் பின்னடைவும் இருக்கும். உங்களோட ராசி அதிபதி உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் எந்த அமைப்பில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தாங்க உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களும் அமையும். அதே போல் இந்த மாதம் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு, உங்கள் ராசி அதிபதி என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு, இந்த மாதம் நீங்கள் நினச்ச விஷயத்தில் ஏற்படும் நல்லது கெட்டது, இந்த மாதத்தில் உங்களுக்கு வரவிருக்கும் சாதகமான பலன், இது பற்றின முழுமையான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். உங்கள் ராசி அதிபதியால் வரக்கூடிய நன்மைகளும் விளைவுகளும், அப்படி விளைவுகள் வந்தால் உங்கள் ராசி அதிபதிக்கு நீங்கள் என்ன செய்வதன் மூலம், எப்படி அவரை வழிபடுவதன் மூலம் நன்மையை பெற முடியும், உங்கள் ராசி அதிபதியால் மேசராசி அன்பர்கள் எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேசம் ராசி, இந்த ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டாகி இருக்கும் அமைப்பு எப்படி அப்படின்னு பார்க்கலாம். மேச ராசியை பொதுவாக நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவோம். ஆண் ராசியாக பார்க்கப்படுது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனமாற வேண்டி அன்றைய தினத்தை தொடங்குனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். சிறப்பான முன்னேற்றம் அமைய முருகப்பெருமான் உங்களுக்கு துணையாக இருப்பார். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் தினம்தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்துலையுமே நன்மையை அடைய முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா கூட சரவணபவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மனமாற ஏதாவது பிரார்த்தனை நினச்சிக்கிட்டு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் நினைச்ச பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். நல்லது விரைவில் உங்களுக்கு வந்து சேர நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக முருகப்பெருமானிடம் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேசராசி இப்போ செவ்வாய் தான் அதிபதி அப்படின்னு சொன்னோம். ஜோதிடத்தில் பாருங்க, தைரியம், வீரியம், செயல்திறன், அது மட்டும் இல்லாமல் அதிகாரம், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது செவ்வாய். அவருக்கு ஆற்றல், உந்துதல் மற்றும் மோதலுக்கு காரணக்காரகனாக இருப்பார். அதனால தான் நீங்கள் எவ்வளவு அமைதியானவங்களாக இருந்தாலும் நீதி நேர்மையாக இருப்பீங்க. ஆனால் நீதிக்கு புறம்பாக யார் எந்த விஷயம் செஞ்சாலும் கோபப்பட்டு அதை எதிர்த்து பேசக்கூடியவங்களா, தட்டி கேட்கக்கூடியவங்களா இருப்பீங்க. செவ்வாய் தைரியம் மற்றும் வீரத்தின் கிரகம். ஒருத்தரோட வாழ்க்கையில் துணிச்சலாக செயல்பட செவ்வாய் நல்ல இடத்துல இருந்தால் அவங்க ரொம்பவுமே தைரியமாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர் தான் உங்கள் ராசி அதிபதி. பெரும்பாலும் இந்த ராசியில் இருக்கிற நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. யாருக்கும் அடிபணிஞ்சு போகிறதுலாம் உங்களுக்கு பிடிக்காது.
செயல்திறனை குறிக்கக்கூடிய செவ்வாய் உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க, விரைவாக முடிவு செய்யக்கூடிய அமைப்பு கொடுப்பாரு. ஒரு சிலர்லாம் ஒரு விஷயத்த தட்டி தடுமாறி தயங்கி செய்வாங்க. அந்த தயக்கம்லாம் இருக்காது. ஒரு தடவை எப்படி செய்யணும் அப்படின்னு யோசிச்சாலே போதும், அதை சரிவர செஞ்சு முடிச்சிடுவீங்க. தலைமை பண்பு மேஷராசிக்கு சிறப்பான ஒரு குணாதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அதிகாரம், அந்தஸ்து எல்லாமே நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. செவ்வாய் பகவான் ஒருத்தரோட வாழ்க்கையில ஒரு செயலை செய்ய உந்துதலை கொடுக்கும் கிரகமாக இருப்பார். அதே போல் இந்த போராட்ட குணம் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஏன்னா செவ்வாய் மோதல்களையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால ஒருத்தரோட வாழ்க்கையில போராட்ட குணத்தையுமே வளர்க்கிறது இந்த செவ்வாய். அதே போல் கோபத்தையுமே குறிக்கும். ஒருவரோட வாழ்க்கையில ஒரு செயலை செய்ய தேவையான உந்துதலையும் கொடுக்கும். மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு செவ்வாய்க்கு பிடிச்ச நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிற ஆடையை நீங்கள் அணிந்து கொள்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். சிவப்பு நிற பொருட்களை பயன்படுத்துறது மூலம் செவ்வாயின் முழுமையான ஆசீர்வாதத்தையுமே நீங்கள் பெற முடியும். செவ்வாய் கிரகத்தின் அதிபதி அங்காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர். அதனால தான் அங்காரகன் என்றால் சிவப்பு நிறம் கொண்டவங்க அப்படின்னு பொருள்படும். அதனால மேஷராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தினா நல்லதாக இருக்கும். செவ்வாய் பகவானோட கிரக அமைப்பு ஒருத்தரோட ஜாதகத்துல கேந்திர ஸ்தானத்துல ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்துச்சுன்னா அது ருச்சிக யோகத்தை தரும். இந்த யோகம் ஒருத்தருக்கு அரச வாழ்க்கையும் தயாள குணத்தையும் உடல் பலத்தையும் அதிகரிக்கக்கூடிய யோகம். அதே போல செவ்வாய் பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் எப்படின்னா, செவ்வாய் கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் வந்துட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நன்மைகளை பெற முடியும். இப்படி தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தைரியம், வீரியம் மற்றும் அரசு சபையில பேசக்கூடிய ஆற்றல் அப்படின்னா தைரியமாக எந்த ஒரு இடத்துலையும் பேசக்கூடிய ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் தோஷத்திற்கான பரிகாரம் செய்வதன் மூலம் செவ்வாய் பகவானின் பரிபூரண அருளையுமே நீங்க பெறலாம். இது உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய அமைப்பு. இப்படி செவ்வாய் தோஷம் இருக்கு, அந்த தோஷம் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஸ்க்ரீன்ல தெரியுது பார்த்தீங்களா, ஜோதிட ஆலோசனை பெற அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எளிய முறையில் கணிச்சுக்க முடியும். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே தான் அவங்களோட ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க, சரியான தீர்வும் வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல சிறப்பான முன்னேற்றம் கண்டதாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு நாங்கள் இந்த பதிவில் இந்த நம்பரை கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் பகவானால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் கிரக நிலைகள் வந்துட்டு தைரிய வீரியஸ்தானத்தில் குருவோடு சுக்கிரன் இருக்காரு. சுகஸ்தானத்தில் புதனோடு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பில் கிரக நிலை அமைஞ்சிருக்கு.
இந்த மாதம் இந்த கிரக அமைப்புகளை பார்த்தா மேஷராசி அன்பர்களுக்கு பண வரத்து அதிகமாகி பொருளாதாரம் சீராக இருக்கும். முயற்சிகள் சாதகமான பலனை தரும். சின்ன சின்ன விஷயத்துல கூட மனநிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களோட வியாபாரம் தொடர்பாக திடீர் பயணம் செல்ல வேண்டிய சூழல் வரலாம். போட்டி பொறாமை உங்களை விட்டு விலகும். வாடிக்கையாளர் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் வரும். மேலிடம் உங்ககிட்ட நல்ல அணுகுமுறையை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வார்த்தைகளையுமே கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சா நல்லது. மற்றவங்க கிட்ட கருத்து வேற்றுமை ஏற்படாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய யோகம் வரும். அரசியல்வாதிக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். மனத்துணிவு அதிகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள் கிட்ட கருத்துக்களுக்கு மாற்று கருத்து கூறாம அனுசரித்து செல்வதும் சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில முன்னேற்றம் வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த சுணக்கமான நிலை இந்த மாதம் மாறும். உங்களோட வாக்கு வன்மை அதிகரிக்கும். தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த போறீங்க. மாணவர்கள் மட்டும் உங்களோட படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கவன சிதறல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்பவுமே எச்சரிக்கையோடு நீங்கள் படிச்சீங்கன்னா சாதனையை கூட நீங்கள் இந்த மாதம் புரிய முடியும். பிள்ளைகள் மீது கொஞ்சம் கவனம் வைங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் புதிய முதலீடுகளை நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். விவசாயிகளுக்கு பயிர் உற்பத்தி நல்லா இருக்கும். இதுவரைக்கும் இருந்த பின்னடைவு இந்த மாதம் நீங்கும். பழைய குத்தகை பாக்கி கூட வசூலாகும். அதாவது பயிர்களை பாதுகாப்பதற்கான செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். மருந்து வாங்குறது, பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்துக்காக கொஞ்சம் செலவும் வரும். பாசன வசதிகளில் கவனம் செலுத்துங்க. கால்நடைகளுக்கு சிறிது செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். கால்நடைகள் பராமரிப்பை கவனமாக செய்யுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை உயரும். உங்களின் எண்ணங்கள் அடுத்தவங்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்வாங்க. உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் பலிக்கும். புதிய பொறுப்பு தாமா வந்து சேரும். அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு பார்த்தா திங்கள், புதன், வெள்ளி. இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்திலுமே நன்மைகளை பெற முடியும்.
செவ்வாய் பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க, நல்லது நடக்கும். என்னென்னா, செவ்வாய் உங்கள் அதிபதி, செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். தினமுமே முடிஞ்சால் தினமுமே செவ்வரளி மாலை சாற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் மனதில் அமைதி மேலோங்கும், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வரளி மாலை தான் அப்படி இல்லைங்க, செவ்வரளி பூக்களை கொண்டு கூட நீங்கள் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்கி வழிபட்டு வருவதன் மூலம் மேஷராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச லட்சியத்தை அடையக்கூடிய வாய்ப்பை விரைவில் பெறுவீங்க. உங்களுக்கு முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேஷராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம்.